ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சிவன் ஆலயம் பார்த்தீங்கன்னா திருக்குற்றாலநாதர் கோவிலுங்க.
குற்றாலநாத ஈஸ்வரர் கோவில்.
தேவார பாடல் பெற்ற தலங்கள்ல பாண்டிய நாட்டு தலங்கள்ல இது ஒண்ணா இருக்கும்.
இது ஃபஸ்ட்டு சிவ விஷ்ணு கோயிலாக இருந்தது. அதுக்கப்புறம் சிவன் கோயிலாக மாற்றினாங்க.
சம்பந்தர் சுந்தரர் பாடல் பெற்ற இத்தலம் தென்காசி மாவட்டம் குற்றாலத்துல அமைஞ்சிருக்குங்க.
நம்ம சொல்லுவோம்.
இந்த கோவில்ல சிவன் கோவிலா இருக்கக்கூடிய இந்த கோவில் திருமால் வடிவில் இருந்த மூர்த்தியை அகத்திய பெருமான் சிவலிங்கமா மாத்தினார் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. இந்த கோவிலை பத்தி நம்ம உள்ள முழுசா பார்க்கலாங்களா? இந்த கோவில் பல சன்னதிகள் தனித்தனியே அங்கங்கே இருக்குங்க. இந்த கோவிலுக்குள்ள வந்தீங்கன்னா எல்லாமே கற்சிலைகளால் கற்கோவிலால் கட்டப்பட்ட குடைவரை கோவிலாகலே சொல்லலாம். ஏன்னா இந்த கோவில் குற்றால அருவிக்கு பக்கத்திலேயே இருக்கு. இந்த கோவில்லையே பாருங்க, சிவன் சன்னதியில விஷ்ணு பகவான் வீட்டு இருக்காரு. அது இது குற்றாலநாதருடைய பின்புறமா இருக்கக்கூடிய கோவில். இந்த கோவில்ல பஞ்ச பூதங்களும் ஒரே இடத்துல நம்ம பார்க்கலாம். அதாவதுங்க நீர், காற்று, பூமி, வானம், ஆகாயம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அஞ்சு பா மூர்த்திகளையும் நம்ம இங்க பார்க்கலாம். இந்த கோவில் சுத்தியும் பார்த்தீங்கன்னா இந்த நீர் ஊற்று போற வழியா மட்டும்தான் இருக்கும். இந்த கோவில்ல காலையில நேரங்கள்ல ரொம்பவும் பாடல் பெற்ற ஒரு தல தைலமும் தருவாங்க. அது இங்க ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த கோவில் பலவேறு பல்வேறு சிறப்பு அம்சங்களா இருக்கும். உள்ள முருகப்பெருமான் வள்ளி தேவானையோட வடக்கு புறமா பார்த்து காட்சியளிக்கிறார். இது பாருங்க குறும்பநாதர் சன்னதி. இது அம்பாள் சன்னதிக்கு பக்கத்துல இருக்கு. இங்க இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பலா மரத்தம், அந்த மலா மரம் தான் விருட்சமா இருக்கு. இங்க அறுபத்தி மூணு நாயன்மார்களும் ஒரே சேர ஒரே இடத்துல வீட்டிருக்காங்க. இந்த கோவில் அம்பாள் சன்னதிக்கு வெளியில தான் இந்த மாதிரி நீங்க பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒவ்வொரு தனி சன்னதி. அது இல்லாம இங்க ஐயப்பன் ஆஹ் யானை மேல காட்சி தர மாதிரி இருக்கக்கூடிய ஆலயமும் இங்கதான் இருக்கு. நட்சத்திரங்கள் ரீதியான மரங்களும் இந்த கோவில்ல நம்ம பார்க்கலாம். குற்றாலத்துக்கு போறீங்கன்னா நேரா குளிச்சுட்டு போகாம சிப்ஸ் மட்டும் வாங்காம இந்த கோவிலுக்குள்ள வந்து சிவனை தரிசனம் பண்ணுங்க. இங்க பாபநாசநாதர் அந்த ஆலயம் இருக்கு. அப்புறம் அங்கிருந்து நம்ம போனோம்னா இங்கிருந்து பாபநாசம் ஐம்பது கிலோமீட்டர் வரும் குற்றாலத்திலேருந்து. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம இந்த கோயிலுக்கு போயிட்டு போனோம்னா நம்மளுக்கு ரொம்பவும் மன நிம்மதியா இருக்கும். இது நெல்லையப்பர் சன்னதி. அங்கிருந்து நம்ம ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒவ்வொரு சன்னதி தனித்தனியே வச்சிருப்பாங்க. அது இது இது நால்வர் மண்டபம்னு சொல்லி இருந்ததுங்க. நான் பார்த்ததுலேயே கொஞ்சம் சூப்பரா இருந்தது. உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் இதுல மணக்கோலத்துல இருக்கிற மாதிரி முருகன் சுவாமி வச்சிருந்தாங்க. அதுவும் பார்த்துட்டு அப்புறம் அங்கிருந்து பார்த்தீங்கன்னா உள்ள நிறைய இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் எறும்புநாதர், அதுக்கப்புறம் காசி விஸ்வநாதர், ஒவ்வொரு சுவாமிக்கும் தனித்தனி சன்னதிகள். இந்த ஒரு கோவிலுக்கு போனாலே பல கஷேத்திரங்களுக்கு போனதா ஐதீகமா இருக்கும். நான் இந்த கோவிலுக்குள்ள வரும்போது சூப்பரா இருந்ததுங்க. காலையில நேரம் கூட்டமே இல்லை. ஏன்னா நிறைய பேர் சிப்ஸ் வாங்குறது அல்வா வாங்குறதுமா இருந்தாங்க. ஆனா நான் இங்க வந்தேன். இப்ப பாருங்க, இதுதான் வந்து ஐயப்பன் சாஸ்தா வந்து குதிரை மேல இருக்கிற மாதிரி இருக்க ஆலயம். உள்ளதான் தர்மசாஸ்தாவுடைய ஆலயம் இது.
இங்க ஒரு பீடம் மட்டும்தான் இருக்கு. இது என்ன ஐதீகங்கிறது இந்த கோவிலில் இருக்கவங்க யாரையாவது கேட்டால் தெரிஞ்சுக்கலாம். இது சாஸ்தா. இந்த சாஸ்தா கோவிலுக்கு வெளியில அப்படியே வெளியில வந்தோம்னா இங்க ஒவ்வொரு ஆலயம் இருக்கு. இங்க தாங்க நான் சொன்னது இருக்கு. ஏன்னா ஒரு இடத்துல இருந்து பார்த்தா, இந்த கோவிலுக்குள்ள இருந்து பார்த்தா நம்மளுக்கு அருவி ஓடுறது தெரியுங்க. இங்கிருந்து பாருங்க, இங்க அருவியை இங்கிருந்து பார்க்கலாம் அப்படின்னு போர்டு வச்சிருந்தாங்க. அந்த அருவி தான் அங்க ஓடிட்டு இருக்கு. இந்த அருவியை நம்ம பார்க்கறது இங்கிருந்து பார்க்கலாம். இருங்க, நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி தெளிவா காட்டுறேன் பாருங்க. தெரியுதுங்களா? அவ்வளோ அருமையாங்க இந்த இடத்துல இருந்து கோவில்.
அகத்தி ஈசாய வித்மஹே காலகஸ்தாய தீமஹி தன்னோ சர்வ பிரஜோதயாத். இந்த மந்திரம் வந்து ஆத்ம காயத்ரி மந்திரம் என்று கொடுத்திருக்கிறாங்க. அகத்தியரும் ஆதிசிவனும் காலபைரவரும் சேர்ந்து வடிவமைத்து அகத்தியராகிய சீடர்களாகிய எங்கள் மூலமாக உலக மக்கள் எல்லாருக்கும் எடுத்துட்டு போய் சேர்க்கணுங்கிறது காலபைரவர், அகத்தியர், ஆதிசிவன் ஆகிய மூன்று பேரும் அகத்தியரோட சீடர்களாகிய எங்களுக்கு உலக மக்கள் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது இவர்கள் கொடுத்த கட்டளை. ஸோ இந்த மந்திரத்தை தினமுந்தோறும் இருபத்தேழு டைம் சொல்லணுங்கிறது காலபைரவர் ஐயா கொடுத்த கட்டளை. ஏன் இருபத்தேழு டைம் சொல்லணும் அப்படின்னா, நம்மளை சுற்றி பல்வேறு அழிவுகள் நெருங்கி கொண்டே இருக்கின்றது. உலக மக்கள்ல மூன்றில் இரண்டு பங்கு மக்கள் போர்களினாலும் நோய்களினாலும் இயற்கை சீற்றங்களினாலும் அழிக்கப்பட போறாங்க. அதாவது எழுநூத்தி ஐம்பது கோடி மக்கள் இருக்கிற இருக்கிற இந்த உலகத்துல ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் பத்து வருஷத்துல உலகத்தில் ஒரு ஐநூறு கோடி மக்கள் அழிக்கப்பட போறாங்க. அதாவது நல்லவர்கள் மட்டுமே காக்கப்பட்டு தீயவர்கள் எல்லாம் அழிக்கப்பட போற காலமும் முதிச்சாச்சு, வாய்மையே வெல்லும். ஸோ இந்த நேரத்துல இந்த மந்திரத்தை வந்து சொல்றதுனால உங்களுடைய மூளையில இருக்கிற பல்வேறு அமில கழிவுகள் நீங்கி இயற்கையாகவே பிரான் தூய பிராணசக்தி உடல் ஃபுல்லா பரவி ஆறு சக்கரங்களையும் ஆக்டிவேட் பண்ணும். உடம்புல இருக்கிற பிராணசக்தி, உடம்புல இருக்கிற நாடி நரம்புகள் எல்லாம் தூய்மை அடைகிறதுனால பிராணசக்தியும் உடல் முழுவதும் பரவி உங்களுடைய உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக வாழும். ஸோ இந்த மந்திரத்தை தினமும் இருபத்தி எட்டு டைம் சொல்லி வரப்போற அழிவுகளிலிருந்து உங்களை நீங்களே பாதுகாத்து.
இந்த ஈஸ்வரன் கோவில்ல வாசுகி பாம்புக்கு தனியே ஒரு கோவிலே இருக்குங்க உள்ளார. இதுதான் அந்த இடம்.